திருவாரூர் மாவட்டம் பெரியகுடியில் ஓஎன்ஜிசி கிணற்றை மூடுவதற்கு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் பெரியகுடியில் ஓஎன்ஜிசி கிணற்றை மூடுவதற்கு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் இலக்கியா வழங்க கேட்கலாம். இலக்கியா வணக்கம். திருவாரூர் மாவட்டத்தில் ஓஎன்ஜிசி கிணற்றை மூடுவதற்கு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்கள் இலக்கியா.
திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் அருகே உள்ள பெரியகுடி கிராமத்துல வந்து ஓஎன்ஜிசி நிறுவனம் செயல்பட்டு வந்தது. இந்த ஓஎன்ஜிசி எண்ணெய் மற்றும் எரிவாயு கிணறு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் வந்து மூடப்பட்டுள்ளது. ஏனென்றால் இந்த கிணறு வந்து தொடர்ந்து செயல்பட்டு வந்தால் வெடித்து சிதறி பேராபத்து ஏற்படும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பசுமை தீர்ப்பாணையத்தில் வந்து தொடர்ந்து வழக்கு தொடர்ந்து தடை செய்யப்பட்டது. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து காவிரி டெல்டா பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. இதனால கிணறுகள் வந்து முழுமையாக செயல்படுவதற்கோ இல்ல பழுது பார்க்கவோ இல்ல சீரமைக்கவோ கூடாது என தமிழக அரசு வந்து கொள்கை முடிவு எடுத்திருந்தது. இந்த நிலையில இந்தியா இந்த எங்கும் இல்லாத வகையில வந்து அந்த அடர்த்தியான ஹைட்ரோ கார்பன் வந்து இங்க காவிரி டெல்டா பகுதியில தான் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சட்டவிரோதமாக வந்து ஓஎன்ஜிசி நிறுவனம் மறைமுகமா எடுக்கிறதுக்கு நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்பட்டது. இது விவசாயிகளிடையே பல்வேறு போராட்டங்கள்லாம் நடத்தி அது ஓஎன்ஜிசி நிறுவனம் எண்ணெய் கிணறுகளை எண்ணெய் எடுக்க விடாம போராட்டங்கள்லாம் நடத்தி நிறுத்தப்பட்டன. இந்த நிலையில மீண்டும் வந்து தொடர் முயற்சியில் ஈடுபட்டு வந்ததுனால கா காவிரி தமிழ்நாடு காவிரி விவசாய சங்கம் சார்பில் வந்து இதுக்கு போராட்டம் நடத்தப்படுவதா அறிவிச்சிருந்தாங்க. இந்த போராட்டத்தை அறிவித்ததை தொடர்ந்து பதினஞ்சாம் தேதி நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலும் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும் வந்து விவசாய சங்க நிர்வாகிகள் மற்றும் ஓஎன்ஜிசி நிர்வாகிகள் தொடர்பாக ஒரு சமாதான பேச்சுவார்த்தை கூட்டம் நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தை கூட்டத்துல முடியல பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய் கிணறு கிணறு இருந்த இடத்துல ஒரு அதிகப்படியான அடர்த்தியான எரிவாயு உள்ள இருக்கிறதுனால இது பழுது பார்க்கப்படும் போது வெடித்து சிதறக்கூடிய அபாயம் இருக்கிறதுனால பாதுகாக்கப்பட்ட முறையில இந்த கிணறுல வந்து வாயுக்களை வந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த வெளியேற்றிய பிறகு இந்த கிணறை வந்து பாதுகாப்பாக மூடி வைக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருந்தார். இதற்கு ஓஎன்ஜிசி நிறுவனம் வந்து இந்த கிணற்றில் பாதுகாப்பு நிலை வைப்பதற்கு முப்பத்தி ஒன்பது நாட்கள் ஆகும் என ஓஎன்ஜிசி நிர்வாகத்து சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முப்பத்தி ஒன்பது நாட்களும் இந்த பணிகளை ப வந்து எட்டு குழுக்கள் கொண்ட குழுக்கள் வந்து பா இந்த பணியில ஈடுபட்டு இந்த ஓஎன்ஜிசி குழாய் வந்து சரியான முறையில ஆஹ் வாயுக்களை வெளியேற்றி மூடப்படுகிறதா என ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் நேற்று என்ன உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த பாதுகாப்பு பணியில வந்து காவல்துறையினரும் தீயணைப்பு துறையினரும் வந்து அந்த கிணறு மூடும் வரை இந்த பாதுகாப்பு பணியில ஈடுபடணும் அப்படின்னு சொல்லியும் இந்த சமாதான பேச்சுவார்த்தை நேற்று தினம் நடைபெற்றது. பிரகாஷ்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி இலக்கியா.